இங்க பாரு.
போட்டு அப்படின்னு எல்லாம்
ம்.
விளையாடு விளையாடு.
இருக்கிறத கொடுத்து அந்த அம்மா வச்சிருந்துச்சான்.
ம்.
கடைசியில் கவர்மெண்ட்ல நீ சோறாக்கு உன்னை சுத்தமாக போட்டுடுறேன்னு 60 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க.
ம்.
அந்த அம்மா 60 ரூபா 40 ரூபாய்க்கு மட்டை போட்டு அடுப்பு கல் வச்சு சோறாக்கி அந்த அம்மா போட்டுச்சு 60 ரூபா சம்பளத்துக்கு.
ம்.
எனக்கே இங்கதாக்கா சமைக்கிற வேலை எனக்கு கேட்டாங்க. இங்க இங்க நம்ம ஊருக்கு தான் 2000 தரேன்னாங்க.
எங்க? ம். எப்ப? எங்க?
இங்கே போடுறதுக்கு தான். சும்மா சமைச்சு கொடுத்துட்டு இதையும் பார்த்துக்க அதையும் பார்த்துக்க சொல்லியும் கொடுத்துக்க அப்படின்னாங்க. எனக்கு 2000 ரூபாய்க்கு. அது வேணான்னாச்சு.
பார்த்துக்க,
எப்ப? இப்பயா முன்னையா?
இது பால்வாடி வரத்துக்கு முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டாங்க வருதுன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ ஆள் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ அந்த தலைவர் சொன்னதுக்கு 2 ரூபாய்க்கு சொன்னார். ஆனால் வர முடியல, ஒன்றும் இல்லைன்ட்டேன்.
அது 2 ரூபா வந்து அவங்க தர சம்பளம் இல்லை, இவங்களே ஆள் வச்சு போட்டு தர்றது.
இவங்க தர்றது ஆ
இப்போ நீங்கள் கூட எனக்கு வந்து சமைன்னு சொல்லி நான் இது அவங்கள வச்சிங்கன்னா நீங்கள் 2000 கொடுக்குற மாதிரி அது கட்டுப்படி ஆகாது.
அதாம்மா அப்போ நானும் வரலன்ட்டேன்.
2000க்கு வேலைக்கு வெளியில் வேலைக்கு போகலாம்.
அதுக்கு வெளியே மாதம் 10,000த்துக்கு குறையாத போகலாம்.
ஆமாம், என்ன ஒன்று பிள்ளைங்க இது மாதிரி கை குழந்தைங்க இருந்தால் வந்து சாப்பிட வச்சு செஞ்சுட்டு இருந்துட்டு வீடு மாதிரி இருந்துட்டு அப்புறம் கூட்டிகிட்டு அதை எது சம்பளத்தை எதிர்பார்க்காத வேலை செஞ்சுட்டு போகலாம்.
ம் ம்
மற்றபடி ஒன்றும் இல்லை.
இது டான்ஸ் ஆடுறால, இதை வச்சு ஒரு இது போடுங்க.
லைவ் போட்டுட்டு இருக்கேன்க்கா. குள்ளன் நான் வேலைக்கு. ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு உங்களுக்கு. Good morning. ம் ஓகே.
ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாரு.
எங்க காமிங்க அதை. அதை தெரிய போடுங்க.
இல்லைக்கா நம்ம தான் தெரியும், நம்ம தான் தெரியும். டீ குடிச்சிட்டிங்களா என்னங்க? ம் ஓகே. பூ சாப்பிட்டீங்களான்னு கேளு. ஆ சரி. ஏய் விளையாடு விளையாடு.
நீங்களும் இருக்கீங்களா லைவ்ல?
ஆ இப்போ லைவ்ல இருக்கேன்க்கா. வந்துருச்சு.
ம்.
3K வந்துருச்சு சப்ஸ்கிரைபரு.
ம். நீ எத்தனை இருக்கு?
இல்லை சப்ஸ்கிரைபர் போதும். இனிமேட்டு டைமிங் போகணும், வியூஸ் போகணும் நிறைய.
நீங்க என்ன வீட்ல இருந்து எடுத்துருவீங்க? தெரியுது, வீட்ல இருந்தே எடுத்துருவீங்க. எதை இவனை வச்சு?
இல்லைக்கா தம்பியெல்லாம் வச்சு வீடியோ அவ்வளோ போடணும், நான் தான் போடுவேன்.
ஆ.
ம் இங்க பாரு மாமா உன்னை கூப்பிட்றாங்க பாரு, என்ன பண்ணுறீங்க? உட்காந்துருக்கோண்ணா, பால்வாடிக்கு வந்திருக்கோண்ணா. உங்க மாமா லைவுக்கு வந்திருக்காரு. மாமா காய் சொல்லுங்க. ஏய்
ம். சிரிக்கிறான்.
ஓ சாப்பிட்டேன்டா தம்பி. சரி ஓகே ஓகேப்பா. ஊ சொல்லு, சாப்பிட்டேன்னு. ஊ.
நம்ம சத்தம் வச்சுக்கலாம்.
நேற்று என்ன மீட்டிங் போனீங்களா?
ஓகே ஓகேங்கப்பா.
ம்.
தப் கப் தப் கப் தப் கப் கப் தப் கப் கப். என்னது கப் கப்?
எந்த ஆஃபீஸ் இருந்தா
விளையாண்டுட்டு இருக்காங்கப்பா. மாமா சொல்லு தம்பி.
இந்த இப்பதான்.
ஏ மாமா சொல்லு. மாமா பாரு உன்னை கூப்பிட்றாங்க. மாமான்னு. மாமா. ஐயோ வேகமா சொல்லு மாமான்னு. ஏ செல்லக்குட்டி. எஸ் சுதன் வாங்க. சுதன் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாப்பா? புதுசாக லைவுக்கு வராங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ ஐயோ. இந்தா.
பத்தாவது எங்கள் பாப்பா 10வது படிச்சதுங்க.
ம்.
அப்போல்லாம் 2000 தான் சம்பளம்.
ம்.
10வது படிச்சப்ப.
ம்.
ஓ
டியூஷன் போகிறேன்னு ரெண்டு இது டியூஷன் சேர்த்து விட்டேன்.
என்ன வேணும்?
மேக்ஸும் இங்கிலீஷும் படிக்கணும்னு.
ம்.
ம்.
போ
1000 1000 ரூபா ஒன்று சப்ஜெக்ட்டுக்கு.
போ.
பணம் கட்டினா தான் படிக்க முடியும்.
என்னது இது? என்னது இது? ஸ்டார் நட்சத்திரம்.
எங்கே வண்டி வருது?
நட்சத்திரம்.
என்ன வண்டிமா?
அந்த ரோட்டில் தான் போகுது.
ம்.